அம்மா மாதிரி ஆளுமை திறமை உள்ள ஒரு மனிதரை பார்க்க முடியாது. பத்து மொழி தெரிந்தவர், எட்டு மொழியில் எழுத படிக்க தெரிந்த ஒரே பெண் நம்ம அம்மா தான். இந்தியாவிலே சிங்க பெண்ணாக இருந்தவர். ஆண்கள் வேஷ்டி கட்டினா ஆண்கள் அம்மா சேலை கட்டி சிங்க பெண்ணாக இருந்தார். கிளாரி கில்டன் வந்தார், அம்மாவை பார்த்தார். அன்னை தெரசா ஓடோடி வந்தார். அம்மாவை தொட்டில் குழந்தை திட்டத்தின் மூலமாக நான் செய்ய வேண்டியதை நீ செய்தாய் மகளே என்று பாராட்டினார். கில்டன் சுனாமியின் போது வந்து பாராட்டினார். இலங்கையை காட்டிலும் தமிழ்நாட்டு இன்னைக்கு இந்த சுவடே தெரியல, சுனாமி சுவடே தெரியாமல் ஆக்கிவிட்டது. ஆணுக்கு நிகராக பெண்ணால் சாதிக்க முடியும் என்று கமாண்ட படை கொண்டு வந்தவர் அம்மா அவர்கள். மகளிர் காவல் நிலையம் பாகிஸ்தானே பாராட்டியது. பெனார்சி பூட்ட பாரத அங்க பாகிஸ்தானுடைய பிரதமர் அவரே பாராட்டினார். மோடி மஸ்தான் மோடி மஸ்தான் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டீங்களா? பார்த்திருக்கீங்களா? எப்பா நீங்க பார்த்திருக்கீங்களா? நீங்க பார்த்திருக்கீங்களா மோடி மஸ்தான்? இந்த மோடி மஸ்தான் வேலை தான் டாக்டர் செஞ்சாங்க. எப்பா தமிழ்நாடு அந்த வேலையை திமுக காரங்க நல்லா செய்யறாங்க எப்பவுமே. அது அவங்க வாழையடி வாழையாக வர்றது. கலைஞர் என்ன சொன்னாரு? எல்லாருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் தருவேன்னு சொன்னார். கடைசியில என்ன சொன்னாரு? என் இதயத்தில் இடம் இருக்கிறது, இடம் இடம் இல்லை, அதனால இதயத்தில் இடம் இருக்கு. எப்படி சொல்றாங்க பாருங்க. இதயத்தில் இடம் இருக்குன்னா உன் இதயத்துல யாருக்கு இடம் வச்சிருக்க? உன் குடும்பத்துக்கு தானே இதயத்துல இடம் வைத்திருக்க. ஒரு கார்பரேஷன் அங்க ஒரு பேரூராட்சியே இருக்கு அவங்க குடும்பம், அதுதான் அங்க நடக்கும். இதுதான் அந்த திமுகவில் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பொய். பாத்தீங்கன்னா ஒருத்தனை படுக்க போட்டுக்கிடுவாங்க, மேலே ஒரு போர்வையை போட்டுருவாங்க, முகத்தை மூடிடுவாங்க. ஏற்கனவே ஆள் பத்து பேர் நிற்பான் அந்த கூட்டத்தில் நிற்பான். அவங்க தான் முதல்ல நிற்பாங்க. பத்து பேரை பார்த்தானா நம்ம ஆளுங்க என்ன செய்வாங்க? என்னடா பத்து பேர் கீழே ஒரு படுத்திருக்கு, கீழே ஒன்று படுத்திருக்கு, என்ன பத்து பேர் நிற்கிறான். அப்போ ஒரு பத்து பேர் சேருவான், அப்புறம் ஒரு பத்து பேர் சேருவான். இப்படி பார்த்தா ஐம்பது பேர் நூறு பேர் பார்த்துக்குருவாங்க. கோட்டை போட்டிருக்காங்க, கருப்பு கோட்டு போட்டிருப்பாங்க. ஓ கூட்டம் சேர்ந்துருச்சு. அப்ப அவனுக்கு சமைக்க எல்லாரும் பார்த்துங்க, ஜோரா கை தட்டுங்க அப்படின்வாங்க. ஜோரா கை தட்டுவாங்க. தட்டை பார்த்தீங்களா, ஜோரா கை தட்டுவாங்க. ஜோரா கை தட்டுவான், சொல்லுவான், ஐயா என்ன சட்டை போட்டிருக்காரு? மஞ்சள் சட்டை. பாப்பான் கூட்டத்துல இந்த பத்து பேருக்கு தான் தெரியும் அவன் என்ன. இவன் முதல்ல சொல்லிப்பான், நான் யார மஞ்சள் சட்டை போடணும் யாரை முதல்ல சொல்லணும், அவனை தான் மஞ்சள் சட்டை நீ சொல்லணும். என்னடா தான் மேல போர்வை போத்திருக்கு, மேல போர்வை போத்திருக்கு, அவன் எப்படி கரெக்டா சொல்றான்? இவரே இந்த ஐயா என்ன போட்டிருக்காரு? பேண்ட் சட்டை போட்டிருக்காரு. பேண்ட் போட்டவனை தானே ரெண்டாவதுன்னு முதலே சொல்லி வச்சிருப்பாங்க. நான் ரெண்டாவது அவனுக்கு பேண்ட், ஏய் இதையும் சொல்றான்.
அப்புறம் இவரே என்ன சட்டை போட்டிருக்காரு? சிவப்பு சட்டை போட்டிருக்காரு. என்னை ஏமாத்தாதீங்க, எனக்கு எல்லாம் தெரியுங்க, யார் இருக்காங்க, என்னென்ன செய்யறாங்க, அவங்க பாக்கெட்ல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். எப்படி பேசுறாங்க பாரு. இந்த வித்தையை தாங்க திமுக கத்துக்கிட்டு போன தேர்தலில் மக்களை ஏமாத்துறதுக்கு என்ன என்ன வேஷம் போடணுமோ அத்தனையும் போட்டாங்க. கடைசி வரைக்கும் அவன் வந்து அவன் சொல்றான் தாயத்தை வைக்கணும்னு, தாயத்தை வாங்கிட்டு போகணும், வாங்கல ரத்தங்கைக்கு சாவ. இவன் பார்ப்பான், பார்த்துருக்கவன் அதை ஒன்று ரெண்டு பேர் ஏமாளி இருப்பாங்க. ஏமா நீங்க பார்த்துருக்கீங்களா இல்லையாம்மா? சும்மா சொல்றேனாமா, பார்த்துருக்கீங்க, இந்த ஆட்சியில் அனுபவிச்சிருக்கோம். இதுல என்னண்டா அவன் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் காமிங்க. இவன் என்ன சொல்லுவான், இந்த தாயத்தை பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா அப்படின்னு. எப்படி பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபான்னுவான். யாரா இருக்கு வேணும், ஒண்ணுக்கு மேல தரமாட்டேன், வேணா ரெண்டு வாங்கிக்கலாம், அதுக்கு மேல தரமாட்டேன். ரெண்டுக்கு மேல யாரும் வாங்கக்கூடாது, உங்க வீட்டில் வர சொல்லுங்க, அப்புறமேல நாங்கள் கட்டி வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்காதவன் காசு வச்சுக்கிட்டு போறவன் அவன் வீடு போய் சேர முடியாதுன்றாங்க. அதே மாதிரி தான் இவங்க போன ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதிகள், சண்டாளப்பையில் ஒன்னு ரெண்டா ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி எவ்வளவு அழகா சொன்னாரு. நான் அதுக்கெல்லாம் போய் உங்களை சோதனைப்படுத்த விரும்பல, நான் ஒன்னு ரெண்டு மேலோட்டமா சொல்லிட்டு போயிடுறேன். என்ன ஆச்சுன்னா, நம்ம யாராச்சும் தங்க நான் கூட்டுறவு வங்கியில ஐந்து பவுன் நகை வைக்கிறோம், எங்க கடன் கொடுங்கன்னு கேட்டோமாமா? யாராச்சும் கேட்டீங்களா? கேட்டேன் கேட்கலன்னு சொல்லுங்கம்மா. இதாம அவங்களுக்கு அவங்களுக்கு அதுதான் நினைச்சுக்கிறாங்க திமுக காரங்க. யாருமே கேட்கல. வந்தாங்க ஊர் ஊருக்கு எல்லாரும், நம்ம ஆட்சி தான் வரப்போகுது. யார் சொல்றா? இன்னைக்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சரா இருக்கிறோம், எங்க அப்பா தான் முதலமைச்சரா வர போறாரு. அஞ்சு பவுன் வைங்க, அஞ்சு பவுன் பத்து பவுனா ரெண்டு பேர் போய் வைங்க, ரெண்டு பேர் பேர்ல எல்லாருக்கும் கடன் ரத்து சொன்னாங்க. எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்தாங்களா? நாற்பத்தொன்பது லட்சம் பேர் வச்சாங்க நம்பி. அப்ப அப்பவே பல்ஸ் பார்த்துட்டான், நாற்பத்தொன்பது எப்ப பாருங்க மக்கள் மத்தியில் எவ்வளவு வரவேற்பு கிடைச்சு. கடைசியில வெறும் பதிமூன்று லட்சம் பேர் தான் தள்ளுபடின்னு, அது முறையா தள்ளுபடி பண்ணல. முப்பத்தஞ்சு லட்சம் பேருடைய நகை அவ்வளவுதான், வட்டியும் கட்ட முடியாம ஒன்றும் செய்ய முடியாம போச்சு இந்த ஆட்சி அப்படி. அதே மாதிரி சம்மா டாக்டர் சொல்றார், நீட்டு தேர்வு ரத்து. நீட்டு சூசனா தான் தெரியும், எங்க அப்பாவுக்கு தான் தெரியும்டார் துணை முதலமைச்சர். என்ன ஆச்சு? இப்ப கடைசியா தான் திருவாய் மலர்ந்தார் முதலமைச்சர். அதை நம்ம அண்ணன் பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஐயா இந்த நீட்டு தேர்வு ரகசியத்தை சொல்லியா உனக்கு தான் ரகசியம் தெரியும்னு சொன்னாரே உன் மகன், எல்லாரும் சொன்னீங்களே, ஏன் இது வரைக்கும் ரத்து பண்ணல? எப்ப ரத்து பண்ணுவீங்க? பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களா கேட்டார் சட்டமன்றத்தில். ஆனா அதெல்லாம் டிவியில வந்திருக்காது, எடிட் பண்ணப்பட்டது. ஒரு சினிமா படம் தயாரிப்பாங்க, சினிமா படம் முழுமையா வந்துடாது நமக்கு, அது சென்சார் போர்டு இருக்கு, அந்த சென்சார் போர்டில் கட் பண்ணிடுவான், தெரியுங்களா? கட் பண்ணி பண்ணிடுவாங்க. உங்களுக்கு தெரியும், டாக்டர் தெரியும், ஏற்கனவே டாக்டர் நடிகர், இவர் அப்படி பிடிச்சிருப்பாரு இப்படி பிடிச்சிருப்பாரு, அதெல்லாம் சீன் வந்திருக்குன்னு நினைப்பாரு, வராது. இந்த ஆட்சியை பற்றி யார் குற்றம் சொன்னாலும் சரி, சபாநாயகர் கட் பண்ணிடுவார், கட் பண்ணிடுவார், கட் பண்ணிட்டு தான் கொடுப்பார். அந்த மாதிரி அப்புறம் கடைசியில் என்ன செஞ்சார் முதலமைச்சர்? வாய் சொன்னார், முன்னாள் முதலமைச்சரா இருக்கார், எதிர்க்கட்சி தலைவர், அவருக்கு தெரியாதா இந்த நீட்டு தேர்வை நாங்க ரத்து பண்ண முடியுமா? அது எப்படி ஒரு மாநில அரசு முடியும்? நாங்க முயன்று பார்த்தோம், முடியல. மத்திய அரசு கையில இருக்கு, உச்ச நீதிமன்றத்தில். ஏண்டா கேனப்பல, இதைத்தாண்டா நாங்க சொன்ன ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் நம்ம டாக்டர் சொன்ன பாணியில சொன்ன மாதிரி அதை கொடுத்தமே, ஏன் நீ இப்படி சொன்ன? பதிமூணு பேர் இன்னைக்கு பிள்ளைகள் இறந்து போச்சே, அந்த குடும்பம் இன்னைக்கு வாரிசு இல்லாம தவிக்குதே, நீட்டு தேர்வு எப்படியும் கொண்டாந்து ரத்து பண்ணிடுவாங்கண்டு இது மாதிரி ஏமாற்றி இந்த ஆட்சி வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா மின் கட்டணத்தை மின்சாரத்தை தொட்டாதான் சாக்கடிக்கும். எடப்பாடியார் காலத்தில் என்ன சொன்னீங்க? இதே சாச்சா எதிர்கட்சி தலைவர், நம்ம அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த முதலமைச்சர் என்ன சொன்ன? மின்சாரத்தை தொட்டாதான் சாக்கடிக்கும். எடப்பாடியார் ஆட்சியில மின் கட்டணத்தை கேட்டாலே சாக்கடிக்குது சொன்னவர் கருணா ஸ்டாலின், மு க ஸ்டாலின். ஓ, இப்ப ஸ்டாலின் சொல்லக்கூடாது, அப்பான்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். அப்பாவா? அப்பா அப்பா தான் சொல்றாரு. என்ன யாரா உங்களை அப்பான்னு சொல்றா? ஏ பதினாறு வயதுல நம்ம சப்பானி மாதிரி, கமல்ஹாசன் ஜப்பானி மாதிரி அவன் கேட்பாங்க. அத குட்டி பத்மா தேவி, ஸ்ரீதேவியா தேவி, அவன் சொல்லியிருப்பான், இனிமேல் உன்னை என்ன சொல்றாங்கன்னு. எல்லாரும் சொல்லுவாங்க என்னைய சப்பானி சப்பானின்னு தான் சொல்றாங்க. நம்ம பொம்மை முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சர் நம்ம ஆளுகளாம் சொல்றாங்கன்ட்டு அவர் என்ன சொன்னார்? ஒரு நாடகம் பாருங்க எப்படி ஆடுறாங்க. என்னைய சப்பானின்னு சொல்றாங்கன்னு கமலஹாசன் அதை சொல்லுவார் தேவிட்ட, ஸ்ரீதேவிட்ட. இனிமேல் எவனாச்சும் உன்னை சப்பானின்னு சொன்னா சொல்லக்கூடாது, அதனால நான் பேர் வைக்கிறேன் கோபாலகிருஷ்ணன் வச்சுக்கோ. எப்படி கோபாலகிருஷ்ணன் வச்சுக்க? ஏமா கேளுங்கம்மா, கோபாலகிருஷ்ணன் பேர் வச்சுக்க. இவரும் கோபாலகிருஷ்ணன் அப்படி வளைஞ்சு வளைஞ்சு போவார். எப்படி அப்படி கமலஹாசன் போவார், அப்படி நடந்து நடந்து போவார். முடியெல்லாம் வெட்டி சோக்கா பண்ணியிருப்பாங்க. இப்ப நம்ம நம்ம முதலமைச்சர் எப்படி வச்சிருக்காரு? டோப்பா வச்சிருக்காரு. டோப்பா இல்ல, முடி எப்பவுமே கரு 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 கருன்னு இருக்கு.
கண்ணு கரேன்னு நம்ம முதலமைச்சர் முடி, அது எப்படிப்பா இப்படி வருது? அப்படி முடி வச்ச இப்படி சவக்க சவக்கன்னு நடந்து போவான். போனோடனே டேய் சப்பானி, அங்க ரஜினி அது கேட்பார், டேய் சப்பானி இங்க வா அப்படின்னு. பேச மாட்டார். டேய் சப்பானி வாடா. அவனுக்கு திமிராகி போச்சுங்க. எப்படி சொல்லுவாங்க? அவனுக்கு திமிராச்சு. கவுண்ட பண்ணியதான் அப்ப அதுல புதுசா இருப்பாங்க அவங்க. சொல்லுவாங்க திமிராகி போச்சு பார்த்தீங்களா, கேட்க மாட்டேன்னு. கூப்பிட்டு ரெண்டு குடு கொடுங்களே அப்படின்னு. டேய் மறையாடா நீ வாடா சப்பானி போ. என் அவருக்கு என்ன மயில் சொல்லி இருக்கு, இனி இனிமேல் யாரும் சப்பானின்னு கூப்பிடக்கூடாது, கோபாலகிருஷ்ணன் தான் என் பேரு, கோபாலகிருஷ்ணன் கூப்பிட்டா தான் நான் வருவேன். எப்படி கோபாலகிருஷ்ணன் கூப்பிட்டா தான் வருவேன் அப்படின்னு. அது மாதிரி சொல்லுவா. சொன்ன உடனே ஏண்டா வாடா சப்பானிங்க வாடா அப்படின்னா சப்புன்னு ஒரு அறை அடைப்பான். அடிச்ச உடனே அப்படின்ட்டு ஓடுவான். அப்ப ஸ்ரீதேவிட்ட போய் கேட்பா, ஸ்ரீதேவி என்ன நீ போனியா, போய் சா கடைக்கு போய் வாங்கினியா? போனேன், எல்லாரும் சப்பானின்னு கூப்பிடுறாங்க அப்படின்னு அழுவாங்க. என்ன செஞ்ச? நான் தான் உன்னை சப்பானின்னு யாராச்சும் கூப்பிட்டா கூப்பிடக்கூடாது கோபாலகிருஷ்ணன் சொல்லிடுங்க. நீ என்ன செய்யணும்னு சொன்னேன்? சப்புனர் அரைஞ்சிட்டு வந்துட்டு அப்படின்னு சிரிப்பான். அது மாதிரி இப்ப நம்ம முதல்வரை ஸ்டாலின் எல்லாம் சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்? அப்பா. எப்படி சொல்லணும்? அப்பா. எப்படி? அப்பா. நம்ம சரஸ்வதி சபதம் படத்துல அதுல சிவாஜி கணேசனுக்கு பேச்சு வராது, ஊமையிடா இருப்பது. அம்மா அப்பா இது மாதிரி இப்ப அப்பான்னு விழிக்கிறாங்களா அவருக்கு அது ரொம்ப சந்தோஷமா. எங்கப்பா உன்னை அப்பான்னு விழிக்கிறாங்க எல்லாரும். எங்க பொதுச் செயலாளர் கேட்டார், எல்லா பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளாம் அப்பா கற்பழிக்கிறானே அப்படின்னு கதறாங்களே, அந்த குரல் உங்களுக்கு கேட்கலையா அப்படின்ட்டு நம்ம நம்ம எதிர்கட்சி தலைவர் கேட்டது மாதிரி எத்தனை பெண்கள் நாள்தோறும் பார்த்தீங்கன்னா சரி, பத்திரிகை எடுத்தா சரி, இன்னைக்கு கற்பழிப்பு கொலை இது நடக்காத காரணமே இல்லை, பத்திரிகையே இல்லை, ஊடகங்களும் இன்னைக்கு போடுறாங்க. அவங்க எவ்வளவுதான் மறைக்க முடியும்? ஏங்க எவ்வளவுதான்ப்பா மறைக்கிறது? என்ன சார் சொல்றீங்க? எவ்வளவு அப்புறம் ரேட்டு போயிரும்ல. எப்ப டிஆர்பி ரேட்டு குறைஞ்சு போகும், மக்கள் பார்வை குறைஞ்சு போகும். ஏதாச்சும் ஒரு டிவியில் போட்டு விட்டாங்கன்னா இதாயிரும், போட்டி வந்துருச்சு, அதனால போட்டு விடுறாங்க. நாள்தோறும் கழிப்பு தமிழ்நாட்டில். அதை அடக்கிறதுக்கு இந்த முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்த? நான் கேட்கிறேன் சகோதரர்களே, ஒரு சாமானியனாக நான் மக்களோட பிரதிநிதியாக நான் கேட்கிறேன், இதுல இருநூறு தொகுதி ஜெயிப்பேன்னு சொல்றீங்க, எங்க எப்படி ஓட்டு போடுவாங்க? இந்த அப்பாவை முதலமைச்சர் ஆக்கணும்டா. இனிமேல் இப்ப போற இடங்கள்லாம் கற்பழிக்க, அப்புறம் வீடு போய் கற்பழிக்கிறாங்க. இந்த ஆட்சி அவ்வளவு மோசமா இருக்கு. ஏமா விலைவாசி குறைஞ்சிருக்காமா தாயி? பாலாறும் தேனாறும் இந்த ஆட்சியில ஓடுது. விலைவாசியை கட்டுப்படுத்துவோம் சொன்னாங்க. எங்க ஆட்சியில விலைவாசி ஏறியது. எல்லா ஆட்சியிலும் விலைவாசி ஏறும், ஏறாது என்று அல்ல. அது பருவநிலை மாறும் பொழுது பயிர்கள் விளைச்சல் ஒரு பகுதியில குறையும், ஒரு பகுதியில கூடும். எங்க அம்மா அரிசி விலை கூடுச்சு, என்ன செய்யலாம் ராஜு, நீங்க தான் அமைச்சர், நீங்க வாங்க, கூட்டுறவுத்துறை அமைச்சர் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. என்ன செய்யலாம் அம்மா? எனக்கு ஒரு ரெண்டு நாள் அவகாசம் கொடுங்கம்மா. ரெண்டு நாள் எல்லாம் இல்லை, சீக்கிரமா சொல்லுங்க, விலைவாசி குறைக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை? அரிசி விலை குறையணும், அத்தியாவசிய பொருள் குறையணும், என்ன நடவடிக்கை எடுக்கலாம்? இதாண்டா முதலமைச்சர். எங்க அம்மா கூப்பிட்டு கேட்டாங்க. அமைச்சர் எங்க செக்ரட்டரி எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி உடனே செக்ரட்டரி சொன்னாங்க, நீங்க அமைச்சர் நாளைக்கு இதே நேரத்தில் வர்றீங்க, உடனே பார்த்து சொல்லுங்க. அடுத்த நாளே சகோதரர்களே, நீங்கள் நான் தவறான கருத்து சொல்லல, உடனே சொன்னாங்க இந்த அரிசி விலை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம். அப்ப எங்க செக்ரட்டரிட்ட நான் கேட்டேன். செக்ரட்டரி உடனே என்ன செஞ்சாரு, ஒரு நெக் நெக்குன்னு ஒரு ஒரு ஊடகத்தில் ஒரு பிரிவு வருது. அது என்ன பிரிவு? அது ஒரு இது. அந்த நெக்கில் பார்த்தோம்னா எந்த மாநிலத்தில் என்ன பொருள் வரைஞ்சிருக்கு, எந்த மாநிலத்தில் எந்த பொருள் அதிகமாக இன்னைக்கு என்ன விலை விற்கிதுன்னு தெரியும். அதுல மேற்கு வங்காளத்தில் மினி கிட்டு, நம்ம ஊர்ல பொன்னி அரிசி மாதிரி அங்க இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இது தெரிஞ்ச உடனே அம்மாட்ட போனோம். அடுத்த நாள் அம்மாவுக்கு எழுதி கொடுத்தோன்னா உடனே கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு உடனே என்ன இதுக்கு இந்த அரிசி வாங்கணும், எத்தனை நாள்? ஒரு வாரத்தில் கொண்டு வரணும், நாள்லாம் கொடுக்கல, அஞ்சு நாள்ல கொண்டு வரணும். நம்ம விற்கணும். எங்க விற்கிறது? ரேஷன் கடையில விற்க கூடாது. நம்ம ஏற்கனவே இலவச அரிசி கொடுத்துருக்கோம், இது கொடுக்க கூடாது. இது வித்தா அந்த அரிசியை வித்து போடுவான், தவறானது நடந்துடும். எனவே நம்ம கூட்டுறவு பண்டக சாலை தனியாக கடைகளை போட்டு அரிசி இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா மினி கிட், சாதா ரகமா இருபது ரூபா, அதே ரேட்டுக்கு கொடுங்க. எவ்வளவு இதுக்காக இழப்பீடு வருகிறதோ, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் மற்றதெல்லாம் அதெல்லாம் நான் கொடுக்கிறேன், உங்களுக்கு எவ்வளவு தொகை வேணும்? இதுதாங்க ஒரு நிர்வாகம், இதாங்க ஒரு முதலமைச்சர் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை. அதைத்தான் அம்மா செஞ்சாங்க. எங்கிட்ட சொன்னாங்க, நாங்க சொன்னோம், எங்கிட்ட எவ்வளவு வேணும்னாங்க. ஐம்பது கோடி போதுமான்னு கேட்டாங்க. அம்மா நான் சொன்னேன், நான் தான் எந்திரிச்சு சொன்னேன், ஐம்பது கோடி எல்லாம் பேசாம செக்ரட்டரி. அம்மா ஐம்பது கோடி பத்தாது, நூறு கோடி வேணும். நம்ம அரிசி மட்டுமல்ல, பல விலைகள் கூடும்போது அம்மாட்ட வந்து அடிக்கிறக்கோ தொந்தரவு பண்ணக்கூடாது. அம்மா இப்ப சொல்லிட்டீங்க, இனிமேல் எந்த விலையும் ஏற்றாமல் நாங்க பார்த்து கொள்கிறோமா, ஏதாவது வந்ததுன்னா ஒரு வாரம் ஒரு மாசத்துக்கு முதலே தெரிந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நூறு கோடி ரூபாய் வாங்கி விலை நிலைப்படுத்தும் நிதியம் என்று அமைத்து விலையை அரிசி விலையை இருபத்தஞ்சு ரூபாய் இருபது ரூபாய்க்கு கொடுத்தோமா இல்லையா? எங்க ஆட்சியில உடனடியாக கள்ள மார்க்கெட்ல பதுக்கி வைத்த அரிசி எல்லாம் விற்கப்பட்டது. இன்னைக்கு விலைவாசி ஏறி இருக்கு. பருப்பு விலையிலிருந்து என்ன விலை, எண்ணெயெல்லாம் நாங்க வித்தோம். அந்த நூறு கோடியில வாங்கி வித்து அரசாங்கத்துல மானியம் வாங்கி அதை கட்டுப்படுத்தணுமே. வெங்காயம் வாங்கி வித்தோம், தக்காளி வாங்கி வித்தோம். எண்பது ரூபாய் இரநூறு நூறு ரூபாய் விற்கும் போது வித்தோம். பருப்பை விலை குறைச்சோம். இதுலடா ஆச்சு. இன்னைக்கு விலைவாசி விண்ணை முட்டுகிற அளவிற்கு தாய்மார்கள் கஷ்டப்படுகிறார்கள். எத்தனை விலை விலைவாசி இன்னைக்கு வரி எத்தனை, எல்லா வரியும் போட்டுட்ட. வீட்டு வரி, குப்பை வரி, குழாய் வரி, பால் விலை ஏத்த மாட்டேன்னு பால் விலை ஏத்திட்டான். இத்தனை ஏத்திட்டு இந்த ஆட்சி இன்னும் வர வேண்டும் என்று நினைக்கிறார்கள் மக்கள். அப்பாவை தான் வேணும் அப்படின்னு அப்பாவை தான் எல்லாரும் மக்கள் விரும்புறாங்கன்னு சொல்றாங்கன்னா, கேப்பையில நெய் வடியுதுன்னா கேப்பாருக்கு புத்தி எங்க போச்சு? மக்களை எப்படி ஏமாற்றிடலாம்னு நினைக்கிறாங்க. இங்க கூட நம்ம சேர்மன் சொன்னார், நம்ம பேரவை செயலர் செல்லுவ எங்க அண்ணன் என்ன இங்க நிற்கிறார். அதெல்லாம் இப்போ சொல்ல முடியும், நம்ம பொதுச் செயலாளர் கையில இருக்கு. அதையெல்லாம் யாரு நம்ம சொல்ல முடியாது. இதுல தான் என்ற எவனும் நான் தான் வேட்பாளர்னா அறிவிக்க முடியும். அண்ணா திமுக ஒரு தொண்டை நிப்பான்னா கூட மேற்கு தொகுதியில் மட்டுமல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிப்பாங்க. இன்னைக்கு மக்கள் கொதித்து போயிருக்காங்க. கல்வி கடன் ரத்துன்னா ஏமாத்திட்டான். எல்லாம் அல்வா கொடுக்கிற வேலை தான். அல்வா கொடுக்கிறதே இந்த ஆட்சி ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாத்திலையும் ஏமாற்றவே நாள்தோறும் இன்னைக்கு டிஜிபிக்கு ஏடிஜிபிக்கு பாதுகாப்பு இல்லை, பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லை, காவலருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா என்ன நடக்க போகுது? சாதாரண பெண்மணிக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும் இந்த ஆட்சியில? எண்ணி பாருங்க. அம்மா ஆட்சி இந்த ஆட்சி ஒப்பிட்டு பாருங்க. எடப்பாடியார் ஆட்சி எப்படி இருந்தது? கொரோனா காலத்துல எவ்வளவு விலைவாசி ஏறினாலும் அதை கட்டுப்படுத்தி பத்து மாதங்கள் விலையில்லாத பொருள் கொடுத்தவர் எடப்பாடியார். ரேஷன் கடையில அரிசியிலிருந்து பருப்புல இருந்து எல்லாம் கொடுத்தாங்களா இல்லையாமா? சுண்ட கடலை கொடுத்தோம், சுண்ட கடலை கொடுத்தோம் போதுமான அளவுக்கு. மூட மூடைய அரிசியை தூக்கிட்டு போனீங்க, போனீங்களா என்னையா? மாதம் அறுபது கிலோ அறுபது கிலோ அரிசி, இருபது கிலோ வாங்கினா அறுபது கிலோ கொடுத்தோம். இதுல இந்த ஆட்சி இப்படி செஞ்சோம். ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா மதுரை போன்ற இப்ப நம்ம மேயருக்கு ரெண்டாயிரம் ரூபா.
பொங்கல் பகுப்பு சொன்னார், மாதம் மாதம் நம்ம பொங்கலுக்கு பொங்கல் அம்மா தொடங்கி வச்சது பொங்கல் தொகுப்பு. அம்மா தொடங்கி வச்சிருந்த அண்ணன் எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தார், ஆயிரம் கொடுத்தார். நீ என்ன கொடுத்த? அல்வா தானே கொடுத்த. இந்த தேர்தலையும் கொடுக்கல. ஆனா இந்த ஆட்சி தொடரும். நம்ம முதலமைச்சர் சொல்றார், திமுக சொல்றாங்க, கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி இருநூறு தொகுதியில வெற்றி பெறுவோம். இருநூறு தொகுதியில எப்படி வெற்றி பெறுவோம்? இந்த மக்களை வைத்து, மக்கள் படுற துன்பங்களை வைத்து. எனவே தாய்மார்களே, சகோதரர்களே, இங்க கூட உங்களை எடுக்கிறார் பாருங்க. இங்க ஒருத்தர் ஊடகத்துல அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் பேசினார், எந்திரிச்சு பாரு. இங்க நேரம் எவ்வளவு ஆச்சு, எத்தனை சீரியல் இன்னைக்கு தொடர் முடிஞ்சிருக்கும், இவ்வளவு நேரம் இருக்கிறதே இது. நான் ஒரு இதுக்காக பேசுறேன், சம்பிரதாயத்துக்காக, நம்ம சேர்மன் வருத்தப்படக்கூடாது என்பதற்காக, அதுக்காகத்தான் உங்கள்கிட்ட இவ்வளவு நேரம் பேசுறேன். இல்லைன்னா எப்படி பேசுவேன்? எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு மக்கள் துன்பத்தில் இருக்கிறார். அம்மா மாதிரி ஆளுமை திறமை உள்ள ஒரு மனிதரை பார்க்க முடியாது. பத்து மொழி தெரிந்தவர், எட்டு மொழியில் எழுத படிக்க தெரிந்த ஒரே பெண் நம்ம அம்மா தான். இந்தியாவிலே சிங்க பெண்ணாக இருந்தவர். ஆண்கள் வேஷ்டி கட்டினா ஆண்கள் அம்மா சேலை கட்டி சிங்க பெண்ணாக இருந்தார். கிளாரி கில்டன் வந்தார், அம்மாவை பார்த்தார். அன்னை தெரசா ஓடோடி வந்தார். அம்மாவை தொட்டில் குழந்தை திட்டத்தின் மூலமாக நான் செய்ய வேண்டியதை நீ செய்தாய் மகளே என்று பாராட்டினார். கில்டன் சுனாமியின் போது வந்து பாராட்டினார். இலங்கையை காட்டிலும் தமிழ்நாட்டு இன்னைக்கு இந்த சுவடே தெரியல, சுனாமி சுவடே தெரியாமல் ஆக்கிவிட்டது. அது மாதிரி கஜா புயல். ஆனா எடப்பாடியார் ஏரியா ஏரியாவா வந்தார், நிவாரணங்கள் அள்ளி கொடுத்தார். அவங்களுக்கு கேட்ட கட்டணம் விவசாயி. இன்னைக்கு விவசாயிகளுடைய எதிரியாக இந்த அரசாங்கம் இருக்கு. விவசாயிகளை கண்ணெடுத்து பார்க்கவில்லை, ஆனால் ஏமாற்றி கொண்டிருக்கிறது. எனவே இந்த அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். இதை அன்பு தாய்மார்களே, சகோதரர்களே, இங்கே வந்திருக்க கழக நிர்வாகிகள், இன்றைக்கு அம்மாவுடைய பிறந்த நாள். அம்மா என்ன சொன்னார்? புரட்சி தலைவர் என்ன சொன்னார்? புரட்சி தலைவர் சொன்னார், அண்ணா திமுக, இந்த அண்ணா திமுக திமுக என்ற தீய சக்தியை ஒழிக்கு வரை ஓயாது ஒழியாது என்று சொன்னார். அதே மாதிரிதான் அம்மா சொன்னார், நூறு ஆண்டுகளானாலும் அண்ணா திமுக ஆட்சி தான் இருக்கும். திமுகவை இந்த வேரடியோ வேரடியோ மண்ணோடு அழிப்போம் ஒழிப்போம் அம்மா சொன்னாங்க. இன்னைக்கு அந்த தாயினுடைய வழியில் கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எடப்பாடியாருடைய ஆட்சி, அம்மாவுடைய புரட்சி தலைவருடைய ஆட்சி மீண்டும் வளரணும். ஏழையின் வாழ்க்கை மகிழ்ச்சியில் வளரணும். புதுவெள்ளம் புகுந்த வேண்டும். மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இன்னைக்கு சுதந்திரமாக, பெண்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்க வேண்டும்.
என்றால் அது எடப்பாடியார் ஆட்சி, எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி மலர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, இங்கே மிகைப்படுத்தி பேசியதெல்லாம் நீங்க அதெல்லாம் நம்மளை வந்து அலங்காரப்படுத்துறதுக்காக அவங்க பேசிய வார்த்தை அமைச்சர் என்று அதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்கிற கூடாது. அதுக்குள்ள என்னடா நம்ம ஓட்டே போடல, அதுக்குள்ள இவர் அமைச்சர்ன்றாங்க, தொகுதி எம்எல்ஏன்றாங்க. ஏன்னா மக்கள் இன்னைக்கு அப்படி ஆயிட்டீங்க. என்ன சொல்றீங்க, இன்னைக்கு ஊடகங்கள்லாம் பெருத்து போச்சு. என்ன சொல்றாங்களோ அடுத்த நிமிஷம் பார்த்தா நான் ஒண்ணு சொன்னா சரி உடனே மீம்ஸ் போட்டுறாங்க, அந்த மாதிரி வந்துருது. அதனால தாய்மார்களே, நீங்க ஒன்னே ஒண்ணு நான் இறுதியா சொல்லிக்கிறேன். காய்கறிக்கு போவீங்களா, காய்கறி கடைக்கு காய்கறி வாங்க போவீங்க. அந்த ஒருவேளை சாம்பாருக்கு காய்கறி வாங்க போகும்போது என்ன செய்வீங்க? காய்கறி வாங்கினா தட்டி பார்ப்பீங்களா? தட்டி பார்க்க முடியும். தட்டி பார்ப்பீங்களா? பிஞ்சா முத்துறதான்னு தெரிஞ்சிடும். தட்டி பார்த்தாலே பெண்களுக்கு தெரியும். முருங்காய முறுக்கி பார்ப்பீங்க இல்லையா? வெண்டைக்காயை கிள்ளி பார்ப்பீங்க. ஒருவேளை சாம்பார் காய்கறி வாங்குறதுக்கு அரிசி பருப்பு கடை அண்ணாச்சி கடைக்கு போறீங்க. முன்னாலதான் அண்ணாச்சி கடை, இப்ப எல்லாரும் வைக்கிறாங்க. கடைக்கு போனீங்கன்னா என்ன செய்வாங்க? பருப்பு அள்ளி பார்ப்பீங்க. பருப்பு இது ஒரு கொதியில வேகுமா இல்லை வெந்துக்கிட்டே இருக்குமா பார்ப்பீங்க. முழுசாவே கிடக்குமான்னு பார்ப்பீங்க. நல்ல பருப்பா வாங்குவீங்க. அதே மாதிரி அரிசி வாங்கினாலும் இது ஒருவேளை இந்த பழைய சோறுக்கு தாங்குமா பார்க்கிற தாய்மார்கள், எதையும் எடை போட்டு பார்க்கிற தாய்மார்கள். நான் அன்பு தாய்மார்களை உங்கள் பாதமடைந்து கேட்டுக்கொள்கிறேன். ஐந்து ஆண்டுகளுக்கு நம்ம ஆட்சி செய்யக்கூடிய கட்சி, எந்த கட்சி ஆட்சி நமக்கு நல்லது நடந்தது சற்று சிந்தியுங்க. பெண்களுடைய வாழ்க்கை வசந்தமாக்கின்ற வகை, பெண்களுடைய வாழ்க்கை முன்னேற்றுவதற்கு எந்த அரசாங்கம் நடந்தது? அதே மாதிரி ஏழை எளிய மக்கள் யாருடைய ஆட்சியிலே அமைதியாக சுபிட்சமாக விவசாயியுடைய வாழ்க்கை செழிப்பாக இருந்தது என்பதை எண்ணி பாருங்கள். தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை ஜகத்தினை அடித்துருவோம் என்றார் பாரதியார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்றார் அண்ணா. இவருடைய கனவுகளை எல்லாம் நினைவாக்கியவர் தாய் புரட்சி தலைவர் அம்மா இல்லையா? விலையில்லா அரிசி கன்னியாகுமரியிலிருந்து திருத்தணி வரை இருக்கிற அத்தனை தமிழ் மக்களுக்கும் விலையில்லா அரிசி கொடுத்தவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். அது மாதிரியான் தாய்மார்களுடைய வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக தம்பி டாக்டர் சொன்னதை போல எண்ணற்ற திட்டங்கள், ஆணுக்கு நிகராக பெண்ணால் சாதிக்க முடியும் என்று கமாண்ட படை கொண்டு வந்தவர் அம்மா அவர்கள். மகளிர் காவல் நிலையம் பாகிஸ்தானே பாராட்டியது. பனாரசி பூட்ட பாரத அங்க பாகிஸ்தானுடைய பிரதமர் அவரே பாராட்டினார் அம்மா அவர்களுடைய செயல்பாடு.
தமிழகத்திலே பெண் காவலர் நிலையம், பெண்களுடைய பிரச்சனை பெண்களால் கொண்டு அதிகமான பெண் காவலர்கள் நியமிக்கப்பட்டது எங்களுடைய அம்மா ஆட்சி. எனவே தாய்மார்களே மறந்து இருந்தவர். இந்த பெண் சமுதாயம் படித்தாத்தான் முன்னேற முடியும். ஒரு பெண்ணுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பது என்பது அந்த ஊருக்கே கல்வி கற்றுக் கொடுப்பதை போல, ஒரு குடும்பம் மட்டுமல்ல அந்த ஊருக்கே சிறப்பு என்றுதான் அம்மா இருசக்கர வாகனம் கை சைக்கிள் கொடுத்தாங்க. அதே மாதிரி பணிபுரியும் பெண்களுக்கு இருசக்கர வாகனம், அதை நடைமுறைப்படுத்தியவர் அண்ணன் எடப்பாடி. மோடிஜி அழைத்து அதை நடைமுறைப்படுத்தினார். பாரத பிரதமர் அன்றைக்கு கூப்பிட்டு நடத்தினார். காரணம் பேர் அம்மாவோட பழகியவர் என்ற அடிப்படையில் தான், வேற எந்த காரணமும் இல்லை. இப்ப இவங்க கேலோ இந்தியான்னு நடத்தினாங்க. இப்ப அவங்க அப்பாவுக்கு ஒரு பாராட்டு விழா நாணயம் வெளியிட்டாங்க, நூறு ரூபா நாணயம். பாத்தீங்களா? பாத்தீங்களா அந்த நூறு ரூபா நாணயம்? அது யாருன்னா ராணுவ அமைச்சரை கூட்டிட்டு வரணும். ஏன்டா எங்க பொதுச் செயலாளர் கேட்டார், ஏயா எல்லாரும் கேட்பாங்களே, ஏயா ஸ்டாலின் அவர்களே இந்திய கூட்டணியில நீங்க இருக்கீங்க, ஏன் ராகுல்ஜியை கூட்டிட்டு வரக்கூடாது, சோனியாஜியை ஏன் கூட்டிட்டு வரக்கூடாது, ஏன் அவங்கள ஒரு தலைவரை நீங்க கூட்டி நடத்திருக்கலாமே, இது முழுக்க முழுக்க நீங்க நடத்துற விழா இல்ல அப்படின்னு சொன்னார். உடனே முதலமைச்சர் ரியாக்ஷன் கேளுங்க, இது அரசு விழா, திமுக விழா இல்லைன்னு. அடுத்த உடனே போட்டார். உடனே எடப்பாடியார் பிளேட்டை போட்டு சொன்னார், ஏ அரசு விழா இல்லை, எங்க வர்றீங்களா, நேருக்கு நேர் மேடையில் விவாதிக்கலாமா அப்படின்னு கேட்ட உடனே இந்த விழாவுக்கு நாங்க கேட்டோம் வந்தார், இவர் கேட்டாரா வந்தார். இது மறைமுக கூட்டணின்றதா அதுதான் சார். அதே மாதிரி இந்திய எதிர்க்கிறோம்னு சொன்னார் ஸ்டாலின். நாடகம் போடுறீங்கள, கேலோ இந்தியான்னு என்ன நடத்துறீங்க, கேலோ இந்தியான்னு என்ன நடத்துறீங்க? முதல்ல கருப்பு பழம் பொண்ணு கொடுத்து கோ பேக் இந்தியான்னு சொன்ன, கோ பேக் மோடின்னு சொன்னவங்க வெள்ளை பொண்ணு வெள்ளை கொடை பிடித்த வேந்தன் அல்லவா ஸ்டாலின். எவ்வளவு கேவலம், ஒரு கொடை பிடிக்கிறது கூட அவர் பிரதமர் தானா, இவர் கெட்டவட்டு மோடின்னு சொல்லுவாராம். யார் சொல்றாரு? இன்னைக்கு உதயநீஸ்வரன். நானும் பார்க்கத்தான் போறோம், இன்னும் ஒரு வருஷம் உங்க ஆட்சி இருக்கும், ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மோடி வரும்போது நீ கெட்டவட்டு மோடின்னு மட்டும் சொல்லிட்டா, அப்பா உங்க மகன் சொல்லுங்க சொல்லிட்டா நீங்க உண்மையிலே சுத்த வீரன் அப்பா, நீ உண்மையான தமிழனாக நாங்க ஏற்றுக்கொள்வோம். இல்லைன்னா தெலுங்குல இருந்து வந்தவர் தான் நாங்க ஏற்றுக்கிறோம். ஏன்னா நீ உண்மையிலே கிடையாது, அந்த ஜீனி கிடையாது என்பதை நாட்டு மக்கள் தெரியும். என்னை அன்பு தாய்மார்களே, சகோதரர்களே, எல்லாம் ஏமாற்று வேலையாக இங்கே நடக்க இருக்கிறது. திமுக ஆட்சியில எதை செய்யறாங்களோ இல்லையோ, கலெக்ஷன் லஞ்சம், லாவண்யம், கனெக்ஷன், கரப்ஷன் மூணு அப்படி இருக்கு. கமிஷன் மூணு இருக்கு. இது மூணு சரியா வாங்குறாங்க. வாங்கிக்கிட்டு அதை தேர்தல் நேரத்தில் உங்களுக்கு கொடுத்து மக்களை கொடுத்து எப்படியாச்சும் காசுக்காக ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்மளை ரொம்ப கேவலமா நினைக்கிறோம். ரொம்ப ரொம்ப கேவலமா நினைக்கிறோம். ரொம்பங்க ரொம்ப அசிங்கமா நினைக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான பாடத்தை கொடும். நான் சொல்றேன், இந்த நாட்டை மட்டுமல்ல, இந்த நாட்டையும் காப்பாற்ற முடியாது, நம்மளையும் காப்பாற்ற முடியாது. தமிழ்நாட்டையே போய் அடகு வச்சிருவாங்க. மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொன்னா நடக்க போறதில்ல. நடந்தா ஒரு குடும்பம் கூட நிம்மதியாக வாழ முடியாது. எனவே இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த புரட்சி தலைவருடைய பிறந்த நாளிலே நாமெல்லாம் சூளுரை ஏற்க வேண்டும். கழக தொண்டர்கள், கழக நிர்வாகிகள் பெருவாரி வந்திருக்கீங்க. நாம் எல்லாம் அண்ணன் பொதுச் செயலாளர் சொல்வதை போல இந்த இன்னைக்கு கழகத்துக்கான பணியை சிறப்பாக செய்ய வேண்டும். பல்வேறு அணிகளை இன்றைக்கு அண்ணன் அறிவித்திருக்கிறார். எனவே அந்த அணியில் இருக்க இளைஞர்களை எல்லாம் நம் இயக்கத்திலே பயன்படுத்தி அடுத்து அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி மலர எல்லோரும் பாடுபடுவோம். அதுதான் புரட்சி தலைவி அம்மாவிற்கு பிறந்தநாள் பரிசாக அவருடைய சூளுரையாக நாம் ஏற்போம் என்று சொல்லி இந்த நேரத்திலே இவ்வளவு தூரம் பேசுவதற்கு வாய்ப்பளித்த தலைவர் அவர்களுக்கும் மற்றும் கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.